எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா வீட்டில் வந்து பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. என்னென்னா anshithaக்கும் Pavithraக்கும் ஒரு சண்டை. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்ட்டை வந்து காணுமா, பர்ஃப்யூம் வந்து காணுமா. அதனால் வந்து பார்த்தோன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. Pavithraவோட பர்ஃப்யூம் வந்து anshitha தான் எடுத்தாங்கங்கிற மாதிரி பிடி சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது அந்த பக்கம் anshitha வந்து நான் எடுக்கலை அப்படின்னு சரியான சத்தம். ஓகேவா? இந்த கலவரத்துக்கு இடையில வந்து பார்த்தோம்னா உண்மையாக ஆனந்தியோட பேக்கில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ரியா அவர்கள் கொண்டு போய் அந்த பர்ஃப்யூம் வந்து ஒளிய வச்சுருக்காங்க. இதுக்காக மஞ்சரி வந்து ரியாவை போய் திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே அவங்கள தான் சந்தேகப்படுறோம், ஆனந்தியை சந்தேகப்படுறோம், நீ இப்படி போய் அங்கே போய் பர்ஃப்யூம் வச்சோம்னா நான் எப்படி உன்னை கண்டுபிடிக்க முடியும், நாங்கள் எல்லாருமே ஆனந்தி தானே இது பண்ண முடியும், சந்தேகப்பட முடியும், நீ எப்படி அந்த மாதிரி வச்ச அப்படின்ட்டு ரியா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சும்மா ஃபன்னாக பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதோட வச்சுக்கணும், இந்த மாதிரி பெரிய கலவரம் கொண்டு வர அளவுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம பிரின்சிபலும் வைஸ் பிரின்சிபலும் வந்து பார்த்தோம்னா ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சைடில் முத்து உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதை பார்க்குற நம்மளுக்கு வந்து இது ஸ்கிரிப்டடா இல்லை வந்து பார்த்தோம்னா உண்மையிலேயே சண்டையா என்ன ஏது ஒன்றும் தெரியல. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப மண்டை வெடிச்சுன்னு போல் அவங்களுக்கு இவ்வளோ சண்டை போடுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு ஸ்கிரிப்டட் தான் நினைக்கிறேன். ஏன்னா pavithra எந்த அளவுக்குலாம் வந்து சண்டை போட மாட்டாங்க. ஓகேவா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.